Hello friends, back to Bhavani lifestyle. ரெண்டு மூணு பேர் கேட்டீங்க, வர வர நீங்கள் கடை ரிப்பேரிங் வீடியோ போடுறதில்ல, வீட்டு வீடியோ சமையல் வீடியோ தான் போடுறீங்க, கடைக்கு போகிறீங்களா இல்லையா, கடை இருக்கா இல்லையான்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் நம்ம கடை வேலையை பார்த்துடலாம். கடைலாம் இருக்குங்க, நாங்களும் இருக்கோங்க. கடை வேலை வந்து நிறைய பேர் பார்க்கறது இல்லை, சில ஒருத்தங்க தான் விரும்பி கேட்குறீங்க. அதனால அந்த கடை வீடியோ வந்து அவ்வளோ பெருசாக போடுறதுக்கு எனக்குமே யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. கடையும் இங்கே தான் இருக்குது, நாங்களும் இங்கே தான் இருக்கோம், எங்கள் தங்க பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்காங்க. இது வந்து கூலர், ஒரு கஸ்டமர் அவங்க கூலர் வந்து மோட்ரு கெட்டு போச்சு, புது மோட்ரு கேட்டிருந்தாங்க. அதை புது மோட்ரு வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் விரும்பி என்னோடய ரிப்பேரிங் வீடியோ பார்க்குறாங்க. சில ஒருத்தவங்க வந்து லேடிஸ் நினைக்காங்க, நமக்கு இது தேவையில்லாத பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல். நான் என்ன சொல்கிறேன், எதுவுமே தேவை உள்ளது எதுவுமே தேவையில்லாத கிடையாது. எல்லாமே பார்த்து கற்று வச்சுக்கணும். எப்படி நான் சொல்கிறது கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களுமே தினம் எத்தனை வீடியோ பார்க்குறீங்க, அதை மாதிரி என் வீடியோ கொஞ்சம் பாருங்கள், எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் ஆகும். கடந்த மூணு வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், எதுவுமே முன்னேற்றம் இல்லாத மாதிரியே இருக்குது. இருந்தாலுமே நான் தோற்று போக மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், எது வரைக்கும் தான் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்குது. அதே மாதிரி வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து கஸ்டமர் பழைய மோட்ரு. இது வந்து வைண்டிங் பண்ணால் ஒரு ஸ்பீடு தான் வரும். கஸ்டமர் நான் சொன்னாங்க எங்களுக்கு மூணு ஸ்பீடு வரணும், அதுக்காக புது மோட்டரை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த கூலரு, ஃபேனு, ஏசி விலைலாம் பயங்கரமாக கூடிட்டு இந்த வெயில் நான் காரணம் போல். ஹலோ, கூலர்லேயே நிறைய டைப் கூலர் இருக்குது. இது உள்ளே வந்து மூணு நாலு பீஸ் வந்து ஃபிட் பண்ணணும். மோட்ரு, பின்ன அதுக்கப்புறம் புள்ளி, அதுக்கப்புறம் இது அடாப்டரு, பின்ன இது. சில வேலை நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைப்போம், ஆனால் அது டக்குன்னு ஃபிட் ஆயிரும். சில வேலை ஈஸின்னு நினைக்க நினைக்கிறோம், அதில் வந்து டைம் எடுக்கும். இதில் எவ்வளோ டைம் எடுக்குன்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரூலாம் கழட்டுறதும் கஷ்டம், ஃபிட்டிங் பண்ணுறதும் கஷ்டம். கஷ்டம்னா பெரிய கஷ்டம் இல்லை, கஷ்டப்படாத வேலை எதுவுமே இல்லை. சில பார்ட் வந்து கூலருக்குள்ளே வச்சு ஃபிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சில பார்ட் வந்து கூலருக்கு வெளியே வச்சு ஃபிட் பண்ணி அப்படியே எடுத்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த பார்ட் ஃபிட்டிங் ஆகிட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம மோட்டர்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கூலர் எடுத்து மேலே டேபிளில் வச்சு ஃபிட்டிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ மோட்டரை இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மனுஷங்க எப்படி எத்தனை டைப்பு, எத்தனை கலர், எத்தனை புத்தி உள்ளவங்க, அதே மாதிரி கூலரில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இதை இது ஒரு டைப் ஆஃப் கூலர். இதெல்லாம் ஃபிட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப். ஒரே கூலர் கூலராக தான் நிறைஞ்சிருக்கு. கூலர்லேயே விட்டுட்டு நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு வேறு வேலை எதுவும் தெரியாது. இந்த வேலை தான் எங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் எங்கேயும் போகல. நிறைய தொழில் பண்ணலாம், ஐடியா நிறையா இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற நமக்கு பணமும் வேணும். இதில் நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு மேலே போட்ட பணத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மூச்சு விட கூட பயமாக இருக்குது. மூச்சு விட்டாலே ஒன்றும் ப பணத்தை கேட்டுறான்னு மூச்சு விடாமல் இருக்கிறோம். அந்த நிலமையில நாங்கள் இன்றைக்கி தள்ளப்பட்டு இருக்கோம்.
நீங்கள் நினைக்கலாம் எப்பவும் புலம்பிக்கிட்டே இருக்கான்னு. நான் இன்றைக்கி கஷ்டப்படுறேன், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் நாளைக்கு நல்லா இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் நல்லா இருக்கேன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். நான் நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் இருக்குன்னா எப்படின்னா, நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். லைக் பண்ணிக்கிட்டே இருங்க, அது மட்டும்தான். வேறு எதுவும் இதை எதிர்பார்க்கல. நான் வாழ்க்கையில் ரொம்ப சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப மேலே மேலே போகணும்னு நினைக்கிறேன். கடை தொழில் வச்சு நடக்காது, இந்த யூடியூப் வச்சு நடக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கூலர் ரெடி. நான் தான் ரெடி இல்லை. நான் ரெடி ஆகணுன்னா உங்கள் ஆதரவு வேணும். உங்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் எங்கேயும் போல் இங்கே தான் இருக்கிறோம். கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தாங்க. உங்கள் மூலியமாக நான் வாழ்க்கையில் ஜெயிச்சு போய்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், வெறும் லைக் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
पीछे का ढकल ढकल आपको फोन पड़ा लेके जाएगा बेचारा साढ़े सात।
Tata, bye bye, love you.